ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட்டி கதை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சுல. வாங்க இன்னைக்கு ஒரு குட்டி கதை கேட்கலாம். ஒரு பள்ளி மாணவன் ஒருத்தன் இருந்தான். அவன் ரொம்பவே சுட்டி, கொஞ்சம் டெரராகவும் இருப்பான். அவன் படிக்கிற கிளாஸில் யாருக்குமே அவனை பிடிக்காது. ஆனால் அவனுக்கு கிளாஸில் லீடர் ஆகணும்னு ரொம்பவே ஆசை. ஆனால் அவன் சொல்கிறத யாருமே கேட்க மாட்டாங்க. பட்டு பட்டுன்னு கை வேற நீட்டிடுவான். சொல்கிறத கேட்டு நடக்கவே மாட்டான். ஆனால் எல்லாமே தனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரியே எப்பயுமே இருப்பான். ஆனால் டீச்சர்ஸ் எல்லாம் கவர்றதுல ரொம்பவே கெட்டிக்காரன். ஒரு நாள் அவன் நினச்ச மாதிரியே கிளாஸ் லீடரும் ஆயிட்டான். இவன் சொல்கிறத தான் யாருமே கேட்க மாட்டாங்கல்ல, அதனால் இவனை யாருமே லீடராக ஏற்றுக்கல. இவன் சொன்ன எதையுமே அவங்க கேட்டுக்கிறதுக்கு தயாராகவும் இல்லை. கிளாஸில் ரொம்ப மனவேதனையோட அவங்க அப்பா கிட்ட போயிட்டு டெய்லி கிளாஸில் நடக்கிறத சொல்லி அழறான். அப்பா சொல்கிறாங்க, சரி சரி இதுக்கெல்லாம் அழலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிறகு நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், அதை கேட்டு நடந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கப்பா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா வந்து ஒரு திருக்குறள் சொல்கிறாங்க. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு. நம்ம எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் எந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சுற்றி இருக்கிற எல்லாரையும் அவங்க சூழ்நிலையும் புரிஞ்சு நடந்துக்கணும். நாம் மற்றவங்கள நலனை மதித்து எந்த அளவுக்கு இருக்கிறோமோ அப்போ தான் அவங்களும் நமக்கு மதிப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதையை சொல்கிறார். அப்போ தான் வந்து தலைவராகவும் நம்மளை ஏற்றுப்பாங்க. மற்றவங்க நம்மளை மதிச்சாதான் நாம் தலைவர், இல்லாட்டி நம்ம ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் அவன் கிளாஸ்க்கு போகிறான். எல்லார்கிட்டேயும் அன்பாக பழகுறான், மற்றவங்களையும் புரிஞ்சு நடந்துக்கிறான். அப்போ எல்லாருமே அவனுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி தாங்க. நம்ம ஒவ்வொருத்தவங்க கிட்டேயும் பழகுற விதத்துலேருந்து தான் அவங்க நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தவங்க கிட்டேயுமே நம்ம அன்பாக பழகினா ஆப்போசிட் சைட்லேருந்து அவங்கக்கிட்டேயும் அதே தான் நடக்கும். இது அவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க, நமக்கும் தான். நம்ம கிட்ட ஒருத்தவங்க எப்படி பேசுகிறாங்க பழகுறாங்கன்றதை பொறுத்து தான் நம்மளும் அவங்கக்கிட்ட பிஹேவ் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொருத்தர்கிட்டையும் மரியாதையோடையும் அன்போடு பழகுறது வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. நன்றி, வாழ்க வளமுடன்.